வணக்கம் நண்பர்களே, ASTRO aadhiran சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்னைக்கு நம்ம பதிவில் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கான இந்த 2025ஆம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக இந்த துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னாலே இதோடைய சின்னம் அடையாளம் அப்படின்றது பார்த்திங்கன்னா தராசு. எதற்காக இந்த தராசை சின்னமாக வைத்திருக்கார்கள் அப்படின்னா, யாருக்கிட்டையும் ஒரு பாரபட்சம் வித்தியாசம் அப்படின்றது பார்க்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். யாராக இருந்தாலும் ஒரு சமநிலையோட பேசக்கூடியவங்க பழகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தரை ஜாதி பார்த்து பழகிறது, ஒருத்தருடைய தகுதியை பார்த்து பழகுவது, ஒருத்தருடைய வசதியை பார்த்து பழகுவது அப்படின்றது இவங்கள்ட்ட இருக்காதுங்க. அந்த மாதிரி கேரக்டரு இவங்கள்ட்ட இருக்காதுன்னே சொல்லலாம். ஒருத்தருடைய தகுதி அப்படி இதுதான், அது நம்மளோட அவங்களோட பேசணும், இப்படிப்பட்டவங்களோட தான் நம்ம பழகணும் அப்படின்ற ஒரு சிந்தனையோட பழகக்கூடியவங்க அப்படின்றது இவங்க கிடையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ யாராக இருந்தாலும் மனிதர்கள் எல்லாரும் சமமானவர்கள் அப்படின்ற ஒரு கொள்கையும் கோட்பாட்டையும் கொண்டவர்கள் அப்படின்னா அந்த துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னே சொல்லலாம். இயற்கையாகவே அழகானவர்கள் அப்படின்னா அந்த துலாம் ராசிக்காரர்கள் சொல்லலாம். இருந்தாலும் அந்த இயற்கை அழகையும் மெருகூட்டுவதற்காக ஒரு செயற்கை அழகையும் விரும்பக்கூடியவர்கள் அப்படின்னா அந்த துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ராசியை சேர்ந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா அப்படி பேசுனா அப்படி தோடு ஆடணும், ரெண்டு பக்கமும் தோடு, அவங்களுடைய காது ஓரத்தில் இருக்கக்கூடிய தோடு அப்படின்றது கொஞ்சம் ஆடணும் அப்படின்ற ஒரு ஆசை அபிலாசைகள் இவங்களுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி ஆண்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மீசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பக்கமும் ஷார்ப்பாக அப்படி கொஞ்சம் லைட்டாக இறங்கி இருக்கணும், அந்த இறக்கம் ரெண்டு பக்கமும் ஒரே சமமாக இருக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இவங்களுக்குள்ளே இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒருத்தரை பார்த்த மாத்திரத்திலேயே அவங்க யார், எதுக்காக வந்திருக்காங்க, என்ன நோக்கத்திற்காக வந்திருக்காங்க, அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்கள பார்த்த மாத்திரத்திலேயே அவங்கள எடைபோடக்கூடிய நபர்கள் அப்படின்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா
மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான ரிஷப ராசியிலிருந்து வரக்கூடிய மே மாதம் 11ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னே சொல்லலாம். இந்த 9ஆம் இடத்துல வரக்கூடிய குருவானவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய 5ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்ப்பார், தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பார். அதே மாதிரி தன்னுடைய 9ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கும்ப ராசியை பார்க்கிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னா ஓப்பனிங்லேயே சொல்லிடலாம், மிகச்சிறந்த ஒரு நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை, குரு பலன் வந்துருச்சா வந்துருச்சா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகளோட ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு இது குரு பலன் வந்துருச்சு, திருமணத்திற்கு ஒரு உகந்த காலமான குரு பயிற்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ரொம்ப காலமாக திருமணத்துக்காக வரன் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு சாதகமான குரு பயிற்சி அப்படின்னே சொல்லலாம். இப்போ உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய குரு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் அப்படின்னா, உங்கள் ராசி அப்படின்றது மனம், உங்களுடைய சிந்தனைகளை குறிக்கக்கூடிய இடம். அப்போது உங்கள் சிந்தனைகள் செயல் வடிவம் அடையும். நீங்கள் ரொம்ப நாளாக இதை நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதை எப்படி செய்யறதுன்னு தான் தெரியல அப்படின்ற மாதிரி நிச்சயமாக அந்த எண்ணங்கள் செயல் வடிவம் பெறும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க. அந்த முயற்சி ஒரு சக்ஸஸ் ரேட்டிங்கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசியை மட்டும் இந்த குரு பார்க்கல, உங்கள் ராசியோடைய முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்தையும் இந்த குரு பார்க்க கூட்டுறார். அதனால் உங்கள் சிந்தனைகள் செயல் வடிவம் அடையும், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், பூர்த்தி அடையும். அதே மாதிரி உங்கள் எண்ணங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கடந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தார். இந்த 8ஆம் இடம் அப்படின்றது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முகத்துக்கு முன்னாடி ஒன்று பேசுவாங்க, ஆனால் முதுகுக்கு பின்னாடி இன்னொரு வார்த்தை பேசுவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட வார்த்தைகள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அது இருக்காது. உங்கள் முகத்துக்கு முன்னாடி என்ன பேசுகிறாங்களோ அதையே தான் மற்றவங்கள்ட்டையும் உங்களை பற்றின ஒரு அபிப்பிராயங்களாக வெளியிடுவாங்கன்னு சொல்லலாம். ஸோ நல்ல அபிப்பிராயங்கள் நிச்சயமாக உங்களை பற்றின நல்ல அபிப்பிராயங்கள் மாறும் மற்றவங்க மனசில் அப்படின்னு சொல்லலாம். சரி, போன குரு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடு, வண்டி, வாகனங்கள் அப்படின்ற வகையில் ஏதாச்சும் ஒரு செலவுகள், கடன், இது கடன் சார்ந்த பிரச்சனைகளை கொஞ்சம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த குரு பயிற்சி அப்படின்றது கொஞ்சம் அதிலிருந்து விலகி வெளியே வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கான ஒரு சுபகாரியத்துக்கு உண்டான ஒரு குரு பயிற்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பயிற்சி. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த குரு பயிற்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இந்த வருஷத்தில் ஒரு சுபகாரியம் அப்படின்னு சொல்லிட முடியாது. உங்களுடைய உடன்பிறப்புகள் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஏதோ ஒரு நல்ல காரியம், சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சப்போஸ் உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு ஒரு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா அதற்கும் ஒரு திருமணத்திற்கு ஒரு உகந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த 3ஆம் இடம் அப்படின்றது இளைய உடன்பிறப்புகளை குறிக்கும். அது மட்டும் இல்லை, மூத்த உடன்பிறப்புக்கு இது ஒரு பாக்கியஸ்தானமாக வரும் அப்படின்றனால மூத்த உடன்பிறப்பாக இருக்கட்டும், இளைய உடன்பிறப்பாக இருக்கட்டும், உங்களுடைய உடன்பிறப்பு அப்படின்னு வரப்போ அவங்களுக்கும் ஒரு திருமணம், ஒரு சுபகாரியங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மாதிரி இந்த 3ஆம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சிகளுக்கும் வெற்றியை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ரொம்ப நாளாக தயங்கிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் முயற்சியை எடுக்கிறப்போ நிச்சயமாக அது ஒரு பாசிட்டிவான ஒரு செயலாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உடன்பிறப்புகளும் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய குடும்பம், தனம், பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கையில் காசு தங்காதுங்க. என்னதான் அதே மாதிரி சம்பாதிக்கிறதுலையும் சில சமயங்களில் போராட்டங்களை சந்திப்பாங்க அப்படின்னா அந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்க உதவி அப்படின்னு கேட்குறப்போ உங்கள் கையில் இருக்கிறத கழட்டி கொடுத்துருவீங்க. இருந்தாலும் ஆனால் உங்களுடைய தேவைக்குன்னு பார்க்குறப்போ அந்த செஞ்ச உதவி திரும்பி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அது கொஞ்சம் சிக்கலான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த குரு பெயர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதாரம் அப்படின்றது கொஞ்சம் உயர்வடையும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் சிந்திச்சு செயல்படுவீங்க. ஏன்னா இந்த குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால் நீங்கள் சிந்திச்சு எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவுகளும் நிச்சயம் உங்களுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றப்படும், உங்களுடைய வருமானத்தை உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த ராசிக்கு மனைவி பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்த குருவானவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. அதாவது இந்த 5ஆம் இடம் அப்படின்றது மனைவிக்கு லாபஸ்தானம், புத்திரஸ்தானம். உங்களுக்கு அது புத்திரஸ்தானமாக வருது. அப்போது குழந்தை பாக்கியத்திற்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் குழந்தை பாக்கியம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை ரொம்ப வருஷமாக ஏற்கனவே பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு டெஸ்ட் டியூப் பேபி மூலியமாக முயற்சி செஞ்சிங்கன்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் டெஸ்ட் டியூப் பேபி மூலியமாக முயற்சி செய்யலாம் தாராளமாக இந்த குரு பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். இந்த ராகு அப்படின்றது செயற்கை கருத்தரிப்பு முறையை குறிக்கும். ஸோ டெஸ்ட் டியூப் பேபி மூலியமாக குழந்தை பாக்கியத்தை பெறலாமா அப்படின்னு தயங்கிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பயிற்சி டெஸ்ட் டியூப் பேபி மூலியமாகவும் குழந்தை பாக்கியம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மனைவிக்கும் உங்களுக்குமான ஒரு நெருக்கம் அதிகரிக்கும், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த 5ஆம் இடத்தை குரு பார்த்தாலே 5ஆம் இடம் அப்படின்றது ஒரு மகிழ்ச்சி. அப்போது ஒருத்தர் எதனால் மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமாக இருந்தாலே போதும், உங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதன் அடிப்படையில் நிச்சயமாக உங்களால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நிர்வாகம் சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய முடிவுகளுக்கு ஏற்ற ஒரு மதிப்பளிக்கப்படும். நிச்சயமாக உங்களுடைய சிந்தனைகளுக்கு ஒரு மதிப்பளிப்பாங்க. நிச்சயமாக தொழிலில் ஒரு உயர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவே உடல் உழைப்பு சார்ந்த தொழில் பணிபுரிகிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் சாதகம் இல்லை. உழைப்பை நம்பி தான் காலம் தள்ளுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் உங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதே மாதிரி வாடிக்கையாளர்களோட நேரடியான தொடர்புகளில் பணிபுரிகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஓரளவு சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வாடிக்கையாளர்களோட தொடர்பு அப்படின்னு பார்க்குறப்போ உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய காரணத்தினால வாடிக்கையாளர்கள் மத்தியில் ஒரு நல்ல மதிப்பு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் டயத்துக்கு அந்த வாடிக்கையாளர்களை சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அடிக்கடி கடையை சாத்திட்டு வேற எங்கிட்டாச்சும் வெளியில் போயிடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ பொறுப்பாக கடையில் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல வருமானத்தை ஈட்டலாம். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த குரு பயிற்சி 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் பொழுதுபோக்கு விஷயங்கள், ஃபேமிலியோட லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல பொருளாதாரம் உயரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி கொஞ்சம் சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சொத்துக்கள் வாங்குறதுல கொஞ்சம் எண்ணங்கள் குறைவாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் பலமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் வேணால் இடம் வாங்குறது, வீடு வாங்குறது இருக்கலாம். ஆனால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கான ஒரு பொது பலன்கள் அப்படின்னு வர இடத்துல இந்த குரு பயிற்சி கொஞ்சம் உங்களுக்கு சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப காலமாக விற்காம இடம் இருக்குது சார், அதை விற்கணும்னு ரொம்ப காலமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி கொஞ்சம் சாதகமாக பலனை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்றது வீடு விற்பனை, இட விற்பனையை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இந்த குரு 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால விற்காம சொத்துக்களை வச்சுக்கிட்டு இருக்கேன் சார், விற்க எப்போ விற்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இருக்கவங்களுக்கு இந்த குரு பயிற்சி கொஞ்சம் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வீடு இடம் வாங்குவதற்கு ஆனால் அமைப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கூட்டு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்வை செய்யக்கூடிய காரணத்தினாலையும் நிச்சயமாக கூட்டு தொழில் அப்படின்றது கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். கூட்டாளி, தொழில் கூட்டாளிக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு ஒற்றுமை அப்படின்றது நீடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கும் அந்த கூட்டாளிக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அந்த வேறுபாடுகள் விலகி மறுபடியும் தொழிலை ஒரு புத்துயிர் பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த 3ஆம் இடம் அப்படின்றது கூட்டாளிக்கு பாக்கியஸ்தானமாக வரனால அப்போ உங்களுக்கும் அவருக்குமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மறுபடி ரீ ஓப்பனிங் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பயிற்சியில் புதுசாக தொழில் தொடங்கலாமா சார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த குரு பயிற்சி கொஞ்சம் சாதகமற்ற ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு வந்திருக்காரு. இந்த 9ஆம் இடம் அப்படின்றது 10ஆம் இடம், அதாவது தொழிலுக்கு விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் தனஸ்தானத்திற்கு 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது நீங்கள் தொழிலை தொடங்குறீங்க அப்படின்னா தொழிலுக்கான முதலீடுகள் எல்லாம் பண்ணிடுவீங்க. ஆனால் தொழிலை எடுத்து நடத்துறதுல ஒரு சோம்பேறித்தனம், ஒரு அலுப்பு ஏற்பட்டு ஒரு முறையற்ற ஒரு முறையான அளவில் தொழிலை வழி நடத்தாமல் கைவிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த குரு பயிற்சி தொழிலுக்கு ஒரு சாதகமற்ற, அதாவது தொழிலை புதுசாக தொடங்கலான்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் அப்படின்றது பலமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தொழில் தொடங்குவதற்கு முயற்சிக்கலாம். சரி, நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கான இந்த 2025ஆம் ஆண்டிற்கான குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம்.